எல்லா ஆலயங்களுக்குமே நாம நினைத்தால் போய்விட முடியும். சிவாலயங்களுக்கு மட்டும் சிவன் நினைச்சாதான் நம்ம அங்கே போக முடியும். ஏன்னா அதுல எவ்வளவோ பணிகள் இருக்கு. அதுல எவ்வ- இந்த நாயன்மார்கள் வரலாறெல்லாம் பாருங்க, பாதி பேர் எல்லாம் வெட்டி வீழ்த்தின ஆளுக தான். இப்பெல்லாம் இருந்தா எவ்வளவோ கேஸ் போட்டுருவானுங்க. அந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் அந்த இறை பக்திக்கு எதெல்லாம் இடையாறா இருக்குதோ, ஒரு பூ விழுந்துச்சுன்னா ஒரு நாயனார் பூவை கொட்டி இருந்துச்சுன்னா யானையை போய் வெட்டினாரு, பாகனெல்லாம் வெட்டினாரு. இன்னொரு நாயனார் அரசியார் வந்து மலரை முகந்து பார்க்கறாங்கன்னு மூக்கெல்லாம் அறுத்தார். இன்னொருத்தர் பாத பூஜை தண்ணி ஊத்த மாட்டேன்னு கரங்களை துண்டித்தார். இப்படி நாயன்மார்கள்லாம் ஒரு வெறித்தனமாக இருந்தார்கள். இறை பக்தியிலே அந்த இறைவன் மீது சிவன் மீது அவ்வளவு இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மூன்று நாயன்மார்கள். அதில் தான் நம்ம அறநடியே அடைந்திட்ட சடையனுக்கு அடியேன் என்று நம்மளுடைய சுந்தரமூர்த்தி.